ஹரே கிருஷ்ணா. அனைவருக்கும் வணக்கம். நவராத்திரி பூஜை மூன்றாம் நாள். வடிவம் வாராகி, அதாவது மகிஷனை அழித்தவள். 4 வயது சிறுமியை கல்யாணி வேடத்தில் பூஜித்து வணங்க வேண்டும். திதி திருதியை. கோலம் மலர்களால் கோலம் போட வேண்டும். பூக்கள் செண்பகம் மற்றும் குங்குமத்தால் அர்ச்சனை செய்ய வேண்டும். நெய்வேத்தியம் கோதுமை சர்க்கரை பொங்கல் மற்றும் காராமணி சுண்டல். பாட வேண்டிய ராகம் காம்போதி. பலன் தனதானியம் பெருகும், வாழ்வு சிறப்பாக அமையும், புத்திரபாகியம் கிட்டும். மூன்றாவது வடிவம் சந்திரகாந்தா. மணி போன்ற அரை நிலாவை கொண்டவர். இவரது மூன்றாவது கண் எப்போதும் திறந்திருக்கும் எனவும் இவர் எப்போதும் அரக்கர்களுக்கு எதிரான போருக்கு தயாராக இருப்பவர் என்றும் சொல்லப்படுகிறது. அனைத்து பாவங்கள், துன்பங்கள் மற்றும் உடல் மன ரீதியான உபத்திரவங்களை அழிப்பவள் என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. நன்றி. ஹரே கிருஷ்ணா. சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணம்.